மன்றலங் கொந்துமிசை தெந்தனந் தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டையமு துண்டு கொண்டன்பு மிக வம்பிடுங் கும்பகண தனமார்பில் ஒன்ற அம்பொன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனே உன் சிலம்புங் கனக தண்டையுங் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடி சேராய். பன்றியங் கொம்பு கமடம் புயங் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே பஞ்சரங் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்கு முயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. தென்பரங்குன்றிலுரை பெருமாளே உன் கடம்பும் புனையும் அடி சேர.